கணபதி துணையுடன் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்யும் அனைவருக்கும் வாஸ்து பகவான் அருளுடன் என்னுடைய வாழ்த்துக்கள். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுவது, பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும். ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி, நவம்பர் மாதம் 17/11/2024 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை துதியை திதி, ரோகிணி நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் 1, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 8:30 மணிக்கு மேல் 10 மணிக்குள் புதச்சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திராடம், மிருகசீரிஷம், அவிட்டம், திருவாதிரை, சதயம், பூசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 3ஆம் தேதி, நவம்பர் மாதம் 18/11/2024 திங்கட்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி, மிருகசீரிஷம் நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் 1 சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் சூரியஹோரை தனுசு லக்னத்தில் புதுவை கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவாதிரை, சதயம், புனர்பூசம், பூரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி, நவம்பர் மாதம் 20/11/2024 புதன்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, புனர்பூசம் நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் 1 சிதயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சதயம், பூசம், உத்திரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி, நவம்பர் மாதம் 21/11/2024 வியாழக்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி, பூசம் நட்சத்திரம், நேத்திரம் 2, ஜீவன் 0, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சுக்கிரஹோரை தனுசு லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம், கிருத்திகை, உத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, நவம்பர் மாதம் 27/11/2024 புதன்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, சித்திரை நட்சத்திரம், நேத்திரம் 0, ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் குருஹோரை தனுசு லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, புனர்பூசம், விசாகம், ஆயில்யம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி, நவம்பர் மாதம் 28/11/2024 வியாழக்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, சுவாதி நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9:30 மணிக்கு மேல் 11 மணிக்குள் சுக்கிரபதஹோரை மகர லக்னத்தில் புதுவீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மகம், மூலம், உத்திரம், உத்திராடம், மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூசம், அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் பூமி பூஜை செய்து கொள்ளலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி இந்த சேனலில் உடனுக்குடன் வரும் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.